அன்னைக்கு எல்லாரும் துவா செய்றாங்க, மனுஷன் நல்லா ஓட்டினாண்டாப்பா, போன ரூஹே திரும்பி வந்துருச்சுன்னு. அவரு ஒரு பெரிய குழியில ஏத்தி இறக்கியிருக்காரு. அந்த ரூஹு சரியா போகலையோ என்னவோ, இடையில எங்கேயோ நின்று இருந்திருக்கு போட்டிருக்கு, டக்குன்னு கிளிக் ஆயிருச்சு, திரும்ப இதயம் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம அப்படி வேணா துவா செய்யலாம், இதுல போற எல்லாரும் பொழைச்சுக்கட்டும் வைக்க முடியாது, ஆம்புலன்ஸ்ன்னு வைக்கணும். ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு அசல்ல லத்தீன் வார்த்தை. லத்தீன் வார்த்தை ஆம்புலரே அப்படின்னு சொல்லுவாங்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் போன அந்த புராக் என்பது பார்வை முடியும் இடம் வரை ஒரு அடியிலிருந்து இன்னொரு அடி எடுத்து வைக்கும். ஹதீஸில் காணப்படுகிற மூணாவது செய்தி, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன அந்த மெஹராஜினுடைய புராக் என்கிற வாகனம் கோவேரி கழுதையை விட கொஞ்சம் சின்னதா இருக்கும், கழுதையை விட கொஞ்சம் பெருசா இருக்கும் அப்படின்னு வருது. இந்த பெரிய ஆம்புலன்ஸ் இல்லாம இங்க இருக்கிற இந்த சின்னது.
புகாரியினுடைய வார்த்தை, ஹத்தா ஹஷீத்து அலா நப்சி, நான் என் உயிர் மீது பயந்தேன். முதல் முதல்ல ஜிப்ரைல் அங்க பார்த்துட்டு அடிச்சு உளுந்து ஓடி வந்து எனக்கு பொத்தி விடு பொத்தி விடுன்னா அன்னை ஹதீஜா அம்மா பொத்தி விட்டது மட்டுமல்ல, ஏறத்தாழ தங்களுடைய மடியிலே பெருமானாரை படுக்க வைத்து ஆறுதல் சொன்னார்கள் இல்லையா? நம்ம இதைத்தான் இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட்ல கவுன்சிலிங்னு சொல்றோம். ஹதீஜா அம்மா மாதிரி ஒரு கவுன்சிலிங் வேற யாருமே கொடுக்க முடியாது. கணவருக்கு தேவையான ஆறுதல், மன ஆறுதல், அடுத்தது ஒரு உத்வேகம், எழுச்சி, தொடர்ந்து பிரச்சாரம் செய்வதற்கு தேவையான அந்த யுக்தி யார் கொடுக்கிறா? ஹதீஜா அம்மையார். The best councillor அப்படிங்கிறது ஒய்ஃப் தான். அருமையான கவுன்சிலிங். மடியில படுக்க வச்சு, நாயகமே ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். நீங்க என்ன யாருக்கு கெடுதி செஞ்சீங்க? எல்லாத்துக்கும் நல்லது தான் செஞ்சீங்க. இல்லாதவங்களுக்கு உழைக்கிறீங்க, விருந்தாளிகளை கவனிக்கிறீங்க, யார் கையில எல்லாம் காசு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பாரிச்சு கொடுக்குறீங்க. இதெல்லாம் நான் சொல்றது தமிழ்ல சொல்ல, இதெல்லாம் புகாரி ஷெரீஃபில். நீங்க இன்னைக்கும் புகாரியை திறந்தா page number 1, 2, first page second பேஜில் இந்த வார்த்தையெல்லாம் இருக்கு. பேசுனது யார் தெரியுமா? ஹதீஜா அம்மையார். வெளியில பயங்கரமான பிரச்சனையோடு ஒரு கணவன் வருகிற போது கணவனை மடியில, அல்லாஹுவுக்கு அகராதியிலேயே பிடிக்காத ஒரு வார்த்தை, ஹலால் வரிசையில இருந்தாலும் இறைவனுக்கு கோபமானது என்கிற வார்த்தை தலாக் வார்த்தை. அது எப்படி இன்னைக்கு சர்வசாதாரணமாச்சு? அது ஒரு மோசமான கெட்ட வார்த்தை. ஒரு காலத்துல கெட்ட வார்த்தையை தான் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
கிராமங்கள்ல எல்லாம் வந்து அவங்க வீட்டுக்காரு அவங்க மனைவிட்ட அந்த வார்த்தையை சொல்லிட்டாராமா அப்படின்னு சொல்லுவாங்க. தலாக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அந்த வார்த்தை சொல்லிட்டாராமாங்க. அப்ப அந்த வார்த்தை என்று வார்த்தையை தவிர்க்கிற அளவுக்கு கெட்ட வார்த்தையாக மோசமான பிரயோகமாக இருந்த அந்த வார்த்தை இன்னைக்கு சர்வ சாதாரணமா. அதுலயும் பெரிய பெரிய சிட்டில எல்லாம் உட்காந்து ரெண்டும் பேசிக்குதுங்க, நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு அசால்ட்டா என்னமோ டீ குடிக்கலாமாங்கிற மாதிரி பேசுதுங்க. வர்ற 1ஆம் தேதியிலிருந்து முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெளிநாடு மாதிரி ஆயிடுச்சு. சும்மா சின்ன சின்ன ஒண்ணுக்காவாத பிரச்சனை, உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை, கேட்டா தலாக்கு. இதுல பெற்றோருக்கும் பங்கு இருக்கிறது. நீ வாமா நான் பார்த்துக்கிறேன், உன்னை கட்டுறதுக்கெல்லாம் வரிசையில் நிற்பானுங்க, இந்த ஆளையெல்லாம் கட்டி வச்சு அடிக்கணும். ஒரு மகளை பல்வேறு சிரமங்கள் இருந்தாலும் நீ வாழுமான்னு சொல்ற மாதிரி ஊக்குவிக்கிறத விட்டுட்டு நீ வான்னு கூப்பிட்டான்னா, இதுல அந்த பையனோட அக்கா தங்கச்சிக்கு சில பேர் இருப்பாங்க, நீ கழட்டி விட்டுட்டு வாடா, எத்தனை பேர் வரிசையில் நிற்பாளுங்க, நான் கட்டி வைக்கிறேன். இந்த மாதிரி உள்ள மாப்பிள்ளை கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்லாம் எல்லாம் தனியாக நரகத்தில் ஒரு செக்ஷன் வச்சிருப்பான்.
கவனிக்கணும். இவரு வான்னு கூப்பிட்டாரு, அந்தம்மா அங்கிருந்து வான்னு கூப்பிட்டுச்சு. கிதாபுக்காரர் என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? கடைசியில இவரு தான் போயிருக்காரு. உங்களுக்கு புரியுதா? அன்னைக்கு பாபா போனாரு, நாம இன்னைக்கு வரைக்கும் வம்ச வழியா நம்மளும் போயிட்டு இருக்கோம். கேட்கிறப்பவே பெண்களுக்கு இது ஒரு பெருமையா இருக்கும், நம்ம தான்.
ஒரு இள வயசு வாலிபர் எதுக்கு தெரியுமா? இந்த ஷேக் இந்த அவுலியாவை பார்க்கறதுக்காக பயபக்தியோட வர்றார். அவரை எப்படியாவது பெரியவரை சந்திச்சு சலாம் சொல்லி முசாபா செஞ்சுட்டு போகணும் அப்படின்ட்டு வர்றார். இங்க கவனிக்கணும், அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹ் காட்டுல உட்கார்ந்து திக்ரு செய்வாங்கன்னா பக்கத்துல சிங்கம் உட்கார்ந்து இருக்கும். சிங்கம் நம்மெல்லாம் ஆட்டுக்குட்டி இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி அவர் சிங்கமே பக்கத்துல இருக்கும், அவரை ஒன்றும் செய்யாது. சிங்கத்தை தடவி கொடுப்பார். சமயத்துல சிங்கத்து மேல உட்கார்ந்து ஊருக்குள்ள வருவார். அவர் கூட சிங்கம் நடந்து வரும். அவர் பற்றிய எல்லா வரலாற்று நூல்லையும் இந்த செய்தி இருக்கு. அவரை பத்தி பேசினாவே சிங்கம் தான் நினைவுக்கு வரும். காரணம், அவர் கூடவே இருக்கும் எப்பவுமே. சிங்கத்தையே அடக்கி ஆள்ற அவருக்கு கொடுமை என்னன்னா, வீட்டுல மனைவி சரியில்லை. இப்போ சந்திக்கிறதுக்காக தூரத்திலிருந்து வந்தார்ல ஒரு வாலிபர், பல நாள் பயணம் பண்ணி வந்து வீட்டு கதவை தட்டி ஷேக் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறார் இந்த பையன். ஷேக் இருக்காங்களா இந்த அவுலியா?
அந்த அம்மா கதவை திறந்த உடனே பொறிஞ்சு தள்ளிடுச்சு. ஆமா, உனக்கும் பொழப்பில்லை அவருக்கும் பொழப்பில்லை, என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ஆயிட்டார் அவர். ஏன்னா அவர் பயபக்தியோட இவரை பார்க்கறதுக்கு பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வர்றாரு. இல்ல அவங்கள பார்க்கணும், அவங்க எங்க அங்க உக்காந்துருக்கோம் அந்த காட்டுல, போ அல்லா அல்லாண்டு உக்காந்துருக்கோம். இப்படி ஒரு மனைவியான அந்த பையன் யோசிச்சுக்கிட்டு, கிட்டத்தட்ட அந்த பையன் அணுகாத குறை போகும்போது அந்த பையனா நினைக்கிறான், இந்த மாதிரி உள்ள மனைவியெல்லாம் இவர் ஏன் வச்சிருக்கிறார், தலா கூட்டுற வேண்டியதானே, இவ்வளவு மோசமா இருக்கே சொல்லிட்டு.